உங்க மசில்ஸை நீங்க எக்ஸசைஸ் பண்ணி இப்படி ஆக்க முடியும்னா அதே மாதிரி தான் உங்க நீ ஜாயிண்ட்ல உள்ள கார்டிலேஜையும் நீங்க எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் ஆக்க முடியும். நீங்க ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சிம்டம்ஸ் இன்னும் மோசமாகாம இருக்கிறதா கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும்போது உங்க ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆப்டிமல், ஒரு சரியான அளவு லோடு தேவை. ஓ ரன்னிங்கா, அவ்வளவுதான் என் மூட்டு போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ண வேண்டாம் unless there is severe night pain. எனக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, நான் திருப்பி என்னோட daily activities like jogging, running இதெல்லாம் பண்ணலாமா? இதெல்லாம் பண்ண எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு வலி திருப்பி ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க நீ ஜாயிண்ட்ல உள்ள கார்டிலேஜை ஸ்ட்ரென்தன் பண்ணி திருப்பி உங்க நார்மல் ஆக்டிவிட்டிஸை நீங்க எப்- எப்படி பண்ணலாங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்ப்போம்.
என் பேரு Rafi Ahmed, physical therapist and chronic pain specialist. உங்க மசில்ஸை நீங்க எக்ஸசைஸ் பண்ணி இப்படி ஆக்க முடியும்னா அதே மாதிரி தான் உங்க நீ ஜாயிண்ட்ல உள்ள கார்டிலேஜையும் நீங்க எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் ஆக்க முடியும். நீங்க ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சிம்டம்ஸ் இன்னும் மோசமாகாம இருக்கிறதா கண்டிப்பா அவாய்ட் பண்ணலாம். கார்டிலேஜுக்கு லோடிங்னா ரொம்ப பிடிக்கும். ஆஸ்ட்ரோனாட்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க விண்வெளியில இருக்கும்போது அவங்க கார்டிலேஜ் தின்னா இருக்கும். இதே அவங்க பூமிக்கு வந்து ஜாயிண்ட்ல வெயிட் போட்டு நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா கிராஜுவலா அவங்க கார்டிலேஜ் திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகுது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும்போது உங்க ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆப்டிமல், ஒரு சரியான அளவு லோடு தேவை. இதை நம்ம ரொம்ப கிராஜுவலா ஸ்லோவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். இதுக்கு ஷார்ட் டியூரேஷன், அதாவது ஒரு ten to fifteen minutes duration உள்ள எக்ஸசைஸ். இது போல ஒரு சைக்கிளிக் மேனர்ல இருக்கணும். சாஃப்ட் இம்பேக்ட், ஜாயிண்ட்ல ஜாஸ்தி லோடு போடாம ஒரு மாடரேட் ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு நீங்க சைக்கிளிங்கோ இல்ல கிராஸ் ட்ரைனர் இல்ல ரோயிங் மிஷினை யூஸ் பண்ணலாம். நீங்க சைக்கிளிங் யூஸ் பண்ணீங்கன்னா இதை ஒரு ஸ்லோ டு மீடியம் ஸ்பீட்ல ஒரு சிக்ஸ்டி சைக்கிள்ஸ் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பர் டே பண்ணா போதும். அதுக்கப்புறம் ஒரு லாங் ரெஸ்ட் பீரியட் தேவை. உங்க ரெசிஸ்டன்ஸை இந்த மினிமலா வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்க வேஸ் ஸ்கேல்ல ஒரு three out of ten pain இருந்தா it is fine, no problem. ஆனா நீங்க நைட் பெயின் எதுவும் வராம பாத்துக்கோங்க. அப்படி சிவியரா நைட் பெயின் வந்துச்சுன்னா நீங்க ஜாயிண்ட்டை ஜாஸ்தியா லோட் பண்ணிக்க பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இனிஷியலா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டே வாங்க. அதுக்கப்புறம் கிராஜுவலா நீங்க ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு பிரிஸ்க் வாக்கிங் இல்லைன்னா பாடி வெயிட் எக்ஸசைசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளையில நீங்க இதை ஒரு லைட் ஜாகிங் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணலாம்.
ஓகே, இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு சில மாதங்கள் கழித்து நீங்க ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓ, ரன்னிங்கா, அவ்வளவுதான், என் மூட்டு போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை பத்தி ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ரன்னிங் பண்றதால ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு பெயின் லெவல்ஸ் குறைஞ்சி ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் சேஞ்சஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க இந்த ரிசர்ச்ல லாங் டிஸ்டன்ஸ் மேரத்தான் ரன்னிங்கோ இல்ல twisting sports like football, tennis இதையோ அவங்க அட்வைஸ் பண்ணல. ஆனா நீங்க ரன்னிங்கை உங்க ஒரு ஹாபிக்காக சூஸ் பண்ணீங்கன்னா நீங்க இதை ரெகுலரா கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஜாயிண்ட்டை கிராஜுவலா லோட் பண்ணும்போது உங்க கார்டிலேஜோட திக்னஸை இம்ப்ரூவ் பண்ணி கார்டிலேஜை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். இதை தவிர கான்ட்ரோட்டின், குளுக்கோசமைன் இது போல சப்ளிமெண்ட்ஸ் கார்டிலேஜ் திக்கனிங்க்கு ஹெல்ப் பண்ணுது. இது உங்க டாக்டர் அட்வைஸ் படி நீங்க எடுத்துக்கலாம். So keep moving, always listen to your body. Sometimes exercise பண்ண அப்புறம் இல்லை ரன்னிங்க்கு அப்புறம் உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் வரலாம். ஆனா இந்த ஜாயிண்ட் பெயின் ஒரு ஒன் ஹவருக்கு மேல இருக்கக்கூடாது. அப்படி இருக்குன்னா நீங்க ஜாயிண்ட்டை ஓவர்லோட் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இதுக்கு பயந்து நீங்க எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ண வேண்டாம். Unless there is severe night pain. Night pain இருந்தா மட்டும் நீங்க எக்ஸசைஸை டெம்பரரியா ஸ்டாப் பண்ணலாம். ஸோ நைட் பெயின் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்க எக்ஸசைஸ் இன்டென்சிட்டியை மாடிஃபை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு த்ரீ செட்ஸ் எக்ஸசைஸ் பண்றீங்கன்னா டூ செட்ஸ் பண்ணலாம். ஒரு ஃபிஃப்டீன் ரெப்ஸ் பண்றீங்கன்னா ஒரு eight to ten reps stop பண்ணிக்கலாம். இல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓடின பிறகு உங்களுக்கு நீ பெயின் வருதுன்னா ஒரு டென் மினிட்ஸ்ல ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மைண்ட் ஓவர் மூவ்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ பெயின் இருக்கு, ரன்னிங் பண்ணலாமா வேண்டாமான்னு பயப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.